நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திராவில் 575DI Bhoomiputra model வண்டி மற்றும் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் 575DI Bhoomiputra model வண்டிங்க. TN 49 registration ஆன வண்டி. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்காங்க. மாடல் 2013 மாடல் வண்டிங்க. Steering normal steering, brake normal brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. வண்டி கூடவே சக்திமான் ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. 2022 மாடலுங்க. ஃபுல் பிளேடு கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய டேக்ஸ் 2022 வரைக்கும் கரண்ட்டில் இருந்திருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, எஃப்சி கரண்ட்டில் இருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.